Hello hi friends மக்கள், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கூடலூர் வந்து சிம்பிளாக சும்மா அப்படியே லஞ்ச் சாப்பிட்டாச்சு. லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே mudumalai புலிகள் காப்பகம் அங்கே தான் போகிறோம் நம்ம. அப்படியே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த mudumalaiக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கார் நிற்கிது, அதை விட்டுருங்க. அதுக்கு தாண்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்க ஃபுல்லாக ஹோட்டல் தாங்க. நிறையா கடை, நிறைய ரெஸ்டாரண்ட்டு, நிறைய ரெசார்ட்டு, அது மாதிரி நிறையா இருக்குது பார்த்தீங்கன்னா. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. இப்போ ஃபுல்லாகவே வந்து பிஸ்னஸாக மாற்றிட்டாங்க. செம பிஸ்னஸ் போல் இருக்குது. இங்கே ஸ்டே பண்ணோம்னா நைட்டு செம த்ரில்லிங்காக இருக்கும். இந்த யானை சத்தம்லாம் கேட்கும் போல இருக்குது. அதுக்காக இங்கே நிறைய பேர் தங்குறாங்க போல இருக்குது. அதே மாதிரி ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்லாம் நிறையா வந்துருச்சு பாருங்க. அப்பா அவ்வளோ கடை இருக்குங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே செக் போஸ்ட் இருக்குது, அங்கே தான் நம்ம போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்க கேமரா எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இருந்தாலும் காரில் உட்காந்துட்டு அப்படியே போவோம் சரிங்களா. அப்படியே உட்காருவோமா, டோர் லாக் பண்ணுவோம், அப்படியே போவோம், மூவ் பண்ணுவோம் சரிங்களா. இதுக்கு என்ட்ரி ஃபீலாக கிடையாதுங்க சரிங்களா. நம்ம வந்து என்ன அனிமல்ஸ் ஸ்பாட் பண்ணுறோமோ அதை வந்து டம்லைனில் போடுவோம் சரிங்களா. ஈவினிங் வந்து 4 o'clock ஆச்சு. மேக்ஸிமம் ஏதாச்சும் ஸ்பாட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அப்படியே மூவ் பண்ணிட்டு போவோம் சரிங்களா. பரவாயில்ல, ஏ தவிர ரெண்டு லாரியெல்லாம் வந்து வச்சு நம்மளை விட்டாங்க. இல்லைன்னு வச்சுங்க, ஏன் கேமரா எடுக்கிற, என்ன வீடியோ எடுக்கிறேன்னு கேட்பாங்க பார்த்தீங்கன்னா. எதுவுமே கேட்கல. பாருங்க காடு எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்கு பார்த்தீங்களா இப்போ. ஏன்னா நம்ம மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா கொஞ்சம், அதனால கொஞ்சம் செழிப்பாக இருக்குது காடு வந்து. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா புலி, யானை, சிறுத்தை, காட்டெருமை, மான், குரங்கு இதாக இருக்குது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாகவே. நம்ம மெதுவாக போவோம் சரிங்களா. அப்போ தான் ஏதாச்சும் ஸ்பாட் பண்ண முடியும் நம்மளால் வந்து. இன்னும் கொஞ்சம் போகணுங்க, அப்போ தான் ஸ்பாட் பண்ண முடியும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா. இங்கெல்லாம் ஒன்றும் இருக்காது, மெதுவாக போயிட்டே இருப்போம் நம்ம சரிங்களா. இன்னொன்று ரொம்ப நல்லா இருக்கும் இங்கே இது ட்ராவல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, செமையாக இருக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு. நானும் நிறையா தடவை பார்த்துருக்கேன் இந்த மாதிரி இடத்துல இருந்து யானை நிற்கும், நிறைய நிறைய தடவை பார்த்துருக்கேன். இப்போதைக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் வந்து இருங்க, அப்படியே இருங்க, வண்டி ரிவர்ஸ் எடுக்கிறேன். அப்படியே நமக்கு பின்னாடி ஒரு வண்டி நிற்கிறான் பாருங்க. அவனை என்ன பண்ணுறது? நமக்கு பின்னாடி ஒரு வண்டி இருக்கா, ஆறு அடிக்கிறான் பாருங்க. அவனை மோதனம் போயிட்டு டக்குன்னு போயிட்டு. இன்னும் எவ்வளோ இடம் இருக்குது பாருங்க. மானே ஓடி போச்சு. லெஃப்டில் சூப்பராக மான் நின்றுச்சுங்க பார்த்தீங்கன்னா, ஓடி போச்சு. யாரு? கேஏ கர்நாடகாரன் பார்த்தீங்கன்னா. என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஃபுல்லாக வந்தாங்க இருக்கேன் எல்லா இடத்துலையுமே. உள்ளே நிற்கிது பாருங்க மான், ஃபுல்லாக சூப்பராக நிற்கிது பாருங்க. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம், வண்டியை நிப்பாட்டினோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவன் வந்து நிப்பாட்டினான் பாருங்க பின்னாடி. எல்லாம் ஆறு அடிக்கிறான். மெதுவாக போவோம் சரிங்களா. முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஸ்பாட் பண்ணுவோம் பக்காவா. இங்கே பார்த்தீங்களா சவுண்டு கேட்குது, காட்டுக்குள்ளே சவுண்டு நல்லா சூப்பராக கேட்கும் சவுண்டு பார்த்தீங்கன்னா. இந்த பூச்சி கத்துற சவுண்டு செமையாக கேட்கும்.
நல்லா அமைதியாக இருக்குது காடு பார்த்தீங்கன்னா. அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி அதிகமாக இல்லை, நம்ம மட்டும் தான் போயிட்டுருக்கோம். நல்லா இந்த காற்றோட சத்தம் கேட்டுருக்கு பயங்கரமாக. இந்த பூச்சி கத்தும்ல, அந்த சவுண்டு நல்லா சூப்பராக கேட்டுட்ருக்கு. நம்ம லெஃப்ட்டு ரைட்டு எல்லா இடமும் பார்த்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நம்ம கண்ணில் தென்படலை. இருந்தாலும் நம்ம வந்து முயற்சியை கைவிடக்கூடாது, பார்த்துட்டு இருப்போம் சரிங்களா. காட்டை பொறுத்தவரையும் நம்பவே முடியாதுங்க. என்ன நினச்சிங்க, எப்போ வேணால் மழை பெய்யும், எப்போ வேணால் வெயில் அடிக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு கூட்டம் கூட்டமாக யானை வரும், காட்டெருமை போகும், மான் நிற்கும், அடுத்தது புலியெல்லாம் கிராஸ் ஆகும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா. அது சொல்லவே முடியாது பார்த்தீங்கன்னா காட்டை பொறுத்த வரையுமே. நம்மளும் மெதுவாக தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், பின்னாடி ஒரு வண்டி வந்துட்டு இருக்கு பாருங்க. அப்படியே அவனை சைடு கொடுப்போம், போ போன்ட்டு. போப்பா போப்பா, நீ அடிக்கிற ஹார்னுக்கு வந்து எந்த அனிமல்ஸும் கிட்ட வராதியா. அந்த அளவுக்கு ஹெவி ஹார்னாக இருக்குது பார்த்தீங்கன்னா. லோக்கல் வண்டி போல இருக்குது, TN 43. என்ன பண்ணுறது, நல்லா சுற்றிலுமே மழை பெஞ்சிருக்கு போல இருக்குங்க ஃபுல்லாக. அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா இருக்குது உள்ள காட்டுக்குள்ளே. எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே ஏதாச்சும் யானை வந்து நிற்கும். என்னன்னு தெரியல, நம்ம நேரம் ஒன்றுத்தையும் காணும் இப்போதைக்கு. பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு அப்படியே மூவ் பண்ணுவோம். எங்கேயாச்சும் நிற்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக. இந்த ரைட் சைடில் பார்த்தீங்களா யானை நிற்கிதா, அதெல்லாம் வந்து கும்கி யானைங்க. இங்கே வளர்ப்பாங்க, இங்கே காட்டுக்குள்ளே எல்லாமே அது வளர்க்குறவங்க. ப்ளஸ்ஸு அங்கே 2-3 பேர் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. அது யானைக்கு கூட இருப்பாங்கள்ல பாகன், அவங்களாம் இருப்பாங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா. என்னென்னா நம்மளாம் அலோடு கிடையாது, போய் நம்ம உள்ளே போக முடியாது, அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படி தூரமாக இங்கேருந்து பார்த்துக்க வேண்டியதுதான் சரிங்களா. ரைட் சைடில் வந்து மான்லாம் நிற்கிது, அப்படியே அழகாக நிற்கிது மான் வந்து அப்படியே அழகாக புல்லெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு அப்படியே சூப்பராக. வாங்க அப்படியே மூவ் பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குங்க நடுவில் வந்து. அங்கே பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக அந்த வாலிபால் விளாண்டுருக்காங்க பார்த்தீங்களா. பாருங்கள், சின்ன சின்ன பசங்களாம் இருக்காங்க பாருங்கள், எல்லாம் ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். அப்படியே செமையாக இருக்குல்ல உண்மையிலே. பாருங்கள், அவங்களாம் ரெகுலராக இங்கே இருப்பாங்க, அதனால் வந்து பழகி போச்சு அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து.
என்னோட ஸ்கூல் ஒன்று இருக்குது இங்கே. அதாவது மலைவாழ் மக்கள் இந்த ஸ்கூல் இங்கே இருக்குது. இங்கே உள்ளவங்களாம் படிக்கணும்ல, அவங்க போவாங்க சரிங்களா. டீச்சர்லாம் நிற்கிறாங்க பாருங்க, ஸ்கூல் டீச்சர் இவங்களாம். ஸ்கூல் பசங்களாம் இந்த பக்கம் நிற்கிறாங்க ஜாலியாக. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்கிறதே கஷ்டம். அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு படிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. உண்மையிலே பெரிய விஷயம் தாங்க. ஏன்னா எப்போ வேணால் எந்த மிருகம் வேணால் இங்கே வரலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யானை வரலாம், சிறுத்தை வரலாம், காட்டெருமை வரலாம். ஆனால் அவங்களாம் பழகி போயிடுச்சு இந்த இடத்துல இருந்து இருந்து. அதனால் வந்து அவங்களுக்கு பயம் கிடையாது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா. இங்கெல்லாம் குவார்டர்ஸ் இருக்கு பாருங்க, வீடு இருக்குது பாருங்க. இந்த காட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கேம் வச்சு பேசிட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா இல்லையா. நல்லா மரம்லாம் பாருங்கள், அடர்த்தியாக இருக்குது இந்த பக்கம். அப்படியே செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, அழகாக ஒரு மயில் சூப்பராக நிற்கிது இந்த இடத்துல. தெரியுதா உங்களுக்கு? செமையாக நிற்கிது. ஏதாச்சும் டான்ஸுக்கு ஆடினா நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கு வாய்ப்பு இல்லை போல இருக்கு ரொம்ப. பாருங்கள், மயில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கிட்டே நிறையா இருக்குது இப்போ வந்து. இங்கே பார்த்தீங்களா, இங்கேயும் கார் நம்பர் பாருங்கள், KA. ஃபுல்லாக அவங்க தாங்க இருக்காங்க எல்லா இடத்துலையுமே. ஏன்னா இந்த பாருங்க குரங்கு நிறைய நிற்கிது பார்த்தீங்களா. செமையாக இருக்குல்ல. எல்லாம் வரிசையாக உட்காந்துட்டு இருக்கீங்க. செல்ஃபோன் தான் பிடிங்கிறாதா. ஏய் ஏய் எப்படி பார்க்குது பார்த்தீங்களா? என்ன? Okay, bye bye. Mudumalai கிட்ட வந்தாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா மாயாருன்பாங்க. இங்கே ஃபுல்லாகவே கும்கி யானை தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இங்கே தெரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, அப்படியே ஃபுல்லாக கும்கி யானையை குளிப்பாட்டுறது, இதை பராமரிக்கிறது, அது எல்லாமே இங்கே தான் பார்த்துட்டு இருப்பாங்க ஃபுல்லாகவே. பாருங்க அப்படியே. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா mudumalai வந்தாச்சுங்க. mudumalai தெப்பக்காடு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்கிது வரிசையா. அப்பா பாருங்க, இன்றைக்கி இன்னும் வீக்கெண்டு கிடையாதுங்க, வீக் டேஸ் தாங்க இன்றைக்கி. பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்பயும் பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு. அப்பா இது உள்ளே தான் நீங்கள் சவாரி போகணுன்னா இதுக்குள்ளே தான் போகணுங்க. இதுக்குள்ளே போய் தான் புக் பண்ணணும் நம்ம சவாரி போகணுன்னா. சரி, நம்ம அப்படியே மசனோடி திரும்ப ரைட்டு சரிங்களா. டோன் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசனகுடி ரோட்டில் தான் போயிட்டுருக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ மான் நிற்கிது பார்த்தீங்களா? செம்மையாக நிற்கிது பாருங்கள் மான்லாம். அப்படியே நிறைய மான் இருக்குது இந்த ரோட்டில். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே மேலே நிற்கிது பாருங்க ஏத்தாப்புல. இங்கே பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு அப்படியே இருங்க. இந்த இடத்துல நிற்கிது பாருங்க மான் நிறையா. இல்லை ரோடு பார்த்தீங்கன்னா சின்னதாக தாங்க இருக்கும் ரோடு, பெருசாலாம் இருக்காது, சின்னதாக இருக்கும் ரோடு. நம்ம தான் பார்த்து ஓட்டணும். எதுக்கு வண்டி வந்துச்சுன்னா நம்ம ஸ்லோவாக கீழே இறங்கி லெஃப்டில் இறங்கிக்கணும். அப்படி அவங்க இறங்குனாங்கன்னா நம்ம ஃப்ரீயாக போய்க்கலாம், சரிங்களா? இது எல்லாமே ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. நைட்டு 9 மணிக்கு மேலே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்பா நல்லா பண்ணலாங்க அந்த லெஃப்டில். நம்ம விட்டு தான் ஏற்றுறோம் பார்த்தீங்கன்னா வண்டி அப்படியே. இங்கே லெஃப்டில் பார்த்தோம்னா பைசன் நிற்கிது பாருங்கள். பைசன், சாரி பைசன் கிடையாது, இந்தியன் கார், காட்டு மாடு அப்படியே சொல்லிவிடுவோம், சரிங்களா? அப்படியே பார்க்குது பாருங்க அப்படியே நம்மள. இந்த பக்கம் நிற்கிது, அந்த பக்கம் உள்ள ஒன்று நிற்கிதுங்க. இங்கேயும் சூப்பராக தெரியுது பாருங்க. அப்படியே ரெண்டு நிற்கிதுங்களா? அங்கே தெரியுது பார்த்தீங்களா? சின்னதுங்க அது, குட்டியாக இருக்குது. இதுதான் நல்லா பெருசாக இருக்குது பார்த்தீங்க. அந்த மரத்திட்ட நிற்கிது பாருங்க, அதுதான் நல்லா பெருசாக இருக்குது. இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன் அப்படியே. தெரியுதுங்களா? இப்போ செம்ம பெருசாக இருக்கு பாருங்க அது அப்படியே. அந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா சின்னது குட்டி, இதெல்லாம் பெருசு பாருங்க. அப்பா எவ்வளோ பெருசாக இருக்கு, அப்பா செமையா இருக்குங்க பெருசா. நம்மளை பார்த்துட்டு ஏகப்பட்ட ஒரு காரை நிப்பாட்டிட்டாங்க பாருங்க. அப்படியே நிப்பாட்டிட்டு அப்படியே ஜம்முன்னு பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே நிற்கிது, இங்கே ஒன்று நிற்கிது. நம்ம ஒரு காரை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே ஒன்று வந்துட்டு ரோட்டுக்கு தான் வந்துட்டு இருக்குது ஒன்று. பார்த்தீங்களா? ரோட்டுக்கு தான் வருது பாருங்க. இதுவும் பாருங்க ரோட்டுக்கு தான் வருது, ரோட்டுக்கு தான் வருது. இவனுக்கு வேற வண்டி எடுக்க மாட்டாங்க முன்னாடியே. ஐயோ எவ்வளோ கிட்டக்க வருது பார்த்தீங்களா? மறுபடியும் ரிவர்ஸ் கொடுத்துருவாங்க வண்டி லைட்டாக. இங்கே பாருங்க, நல்லா பெருசுங்க பாருங்க. அப்பா செம பெருசுங்க. எப்படி ரோடை கிராஸ் பண்ணுது பாருங்க ஜம்முன்னு. பார்த்தீங்களா?
இங்கே பாருங்க ஓடுது பாருங்க சார்ன்னு பாருங்க அப்படியே. பா எப்படி போகுது பார்த்தீங்களா? சாமாங்க செமையாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. அப்படியே அப்படியே பார்க்குது பாருங்க நம்மள டக்குன்னு திரும்பி. சரி வாங்க அப்படியே மூவ் பண்ணுவோம் நம்ம, சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மசனோடி வந்தாச்சுங்க. மசனோடி பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டியை ரைட்டில் திருப்புறோம். ரைட்டில் போகணும்னு வச்சுங்க சிங்காரா. வாங்க அப்படியே போவோம் சிங்காராவுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டர் இருக்குது. இங்கே ஏதாச்சும் போனோம்னா ஏதாச்சும் அனிமல்ஸ் வந்து ஸ்பாட் பண்ணலாம், சரிங்களா? வாங்க அப்படியே போயிட்டே இருப்போம் நம்ம. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா வியூ வந்து சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா காற்று நல்லா ஜில்லு ஜில்லுன்னு அடிக்கும் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள் ஏதோ குறுக்க ஓடுது, என்னன்னு தெரில அது. அதேமாதிரி யானை, புலி அது மாதிரி ஏதாச்சும் பார்க்கலாம் இங்கே வந்து. காட்டில் நம்ம மட்டும் தான் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து ஜீப்பில் அழைச்சிட்டு போவோம் அவங்கள வந்து. ஜீப்பில் அழைச்சிட்டு போனாலும் அதே தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹைட்டாக இருக்குது, அதனால் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? அதனால் ஜம்முன்னு இந்த கார்லேயே உட்காந்து பார்க்கலாம். கொஞ்சம் வியூ நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. பழைய வண்டி போல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கும், அதில் கொஞ்சம் வியூ கம்மியாக இருக்கும். வியூ அதில் பார்த்தீங்கன்னா வியூ கம்மியாக கிடைக்கும். இதில் கொஞ்சம் வியூ நல்லா கிடைக்கும் பார்த்தீங்கன்னா பக்காவாக. அப்படியே ஃப்ரெண்ட்லி நல்லா பார்க்கலாம். அதே மாதிரி இந்த சைடு நல்லா பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா. அப்படியே இந்த மாதிரி ஈவினிங் டைமில் ஏதாச்சும் யானை கிராஸ் ஆகுங்க இங்கே வந்து. நம்மளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக போயிட்டுருக்கோம் வண்டியில். சும்மா இந்த மாதிரி இடத்துல வந்து நிற்குங்க யானை வந்து பார்த்தீங்கன்னா. இப்போதைக்கு ஒன்றுமே காணோம். இன்னொன்று பயங்கர கூட்டங்க இங்கே வந்து. முதுமலையிலும் பயங்கர கூட்டமாக இருக்குது, மசனகுடியிலும் பயங்கர கூட்டமாக இருக்குது. கேட்டால் பக்ரீத் லீவுங்கிறாங்க. பக்ரீத் திங்கக்கிழமை முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி வியாழக்கிழமை. என்னன்னு தெரில, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. நம்ம தங்குறதுக்கு ரூம் கிடைக்குமான்னு தெரில, எங்கே தங்குறதுன்னு தெரில. அதை அப்புறம் பார்த்துப்போம், சரிங்களா? இது மாதிரி லீவ் விட்டாங்கன்னு வச்சுங்க, நிறையா வண்டி போகுதுன்னு வச்சுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அனிமல் ஸ்பாட் பண்ண ரொம்ப கஷ்டம் பார்த்தீங்கன்னா. எதுவுமே நம்ம கண்ணுக்கு தென்படாது. ஏன்னா அந்த வண்டி சத்தம் அதிகமாக இருக்குல்ல உங்களுக்கு. அதனால் நம்ம காசு பார்த்தீங்கன்னா எதுவுமே வெளியில் வராது, எல்லாம் உள்ளே உட்காந்துரும் பார்த்தீங்கன்னா. பாருங்கள் ஜீப் வந்துகிட்டே இருக்கு பாருங்கள். அதாவது நிறையா ஜீப் போச்சு வந்து. இங்கெல்லாம் நிற்கும் காணும் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் ஓப்பன் ஏரியா அப்படியே. இங்கெல்லாம் செமையாக நிற்கும் பார்த்தீங்கன்னா. இப்போ ஆச்சும் வந்து நிற்கும். நல்லா பெரிய பெரிய டஸ்கர்லாம் பார்த்துருக்காங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா. நல்லா பெரிய தந்தத்தோடு நிற்கும் யானை பார்த்தீங்கன்னா. இப்போ ஒன்றுமே காணும், ஒன்றுத்தையும் காணும்.
எங்கன்னு தெரியல, போங்க. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, ஒன்றுத்தையும் காணும். இப்போ நான் என்னதான் பண்ணுறது சொல்லுங்க. வந்தது மிக ஏமாற்றமாக போச்சு. சரி விடுங்க, அப்படியே கிளம்புவோம் பொறுமையா, சரிங்களா? இங்கே பாருங்க, மான் மட்டும் தான் நிறையா இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மான் நிறையா இருக்குல்ல இங்கே வந்து மசனகுடியில். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே புலி வந்து அதிகமாக வரும். புலி, சிறுத்தை, அது மாதிரி மிருகங்கள்லாம் இங்கே அதிகமாக வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியா ஃபுல்லாகவே மான் அதிகமாக இருக்குங்க உங்களுக்கு.